இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. பத்தொன்பதாம் சங்கீதம் பத்தாம் வசனம். பூக்கள் நிறைந்த அந்த பூஞ்சோலையில் எங்கும் வண்ண வண்ண வண்ணத்து பூச்சிகள், பூக்களின் வாசனை என மன ரம்மியமாயிருந்தது. ஒரு சில செடிகளில் உள்ள பூக்களை தேனீக்கள் மொய்த்து கொண்டிருந்தது. ஒரு தேனி தனது காலில் பூக்களில் உள்ள மகரந்த தூளை சேகரித்தது. மலரின் உட்குழாய்க்குள் சென்று அங்குள்ள அதிகமான தேனை தனக்கும் தன் இனத்திற்கும் எடுத்துச் சென்றது. அப்படி தேனை சேகரிக்கும் தேனீக்களை பற்றி சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டு. ஒரு தேனி ஒரு ஸ்பூன் அளவு தேனை சேகரிப்பதற்கு நான்காயிரத்து இருநூறு தடவை மலர்களுக்கு சென்று வருகிறது. ஒரு நாளைக்கு அது ஏறத்தாழ நூறு தடவை வெளியே சென்று வருகிறது. தேனி எவ்வளவு சுறுசுறுப்போடு செயல்படுகிறது பாருங்கள். அது தனக்காகவும் தன் இனத்திற்காகவும் தேனை சேகரித்தாலும் அதன் பயனை அதிகம் அனுபவிப்பவர்கள் என்னவோ நாம் தான். தேனை பொதுவாக வயிற்றின் நண்பன் என கூறுவது உண்டு. வயிற்றில் உருவாகும் அழற்சி, புண், பித்தப்பை மற்றும் ஈரல் நோய்கள் அனைத்திற்கும் தேன் மருந்தாக உள்ளது. இருமல், சளி தொல்லை, நுரையீரல் தொடர்பான நோய்களுக்கு கூட தேன் மருந்தாக பயன்படுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, வேதமும் தெளித்தேனிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. சங்கீதக்காரனாகிய தாவீது கூறும்போது, உம்முடைய நியாயங்களாகிய உமது வசனம் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளித்தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது என்று கூறுகிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் இனிப்பு அல்லது மதுரம் என்றவுடன் நினைவுக்கு வருவது தேன்தான். இப்போது போல விதவிதமான சுவையுள்ள இனிப்பு பண்டங்கள் அன்று இருந்திருக்காது. ஆகவே வேதத்தின் மகத்துவத்தை அறிந்து அனுபவித்த தாவீது அதை ஒரு மிக மிக இனிமையான ஒன்றோடு ஒப்பிட எண்ணி இவ்வார்த்தைகளை கூறுகிறார். பூக்களில் உள்ள தேனை தேனீக்கள் சுறுசுறுப்பாய் சேகரிப்பதைப் போல நாமும் வேத வசனத்தை வாஞ்சையாய் வாசிக்க வேண்டும். செய்த வேலையைத்தான் திரும்ப திரும்ப செய்ய வேண்டியுள்ளது என்று தேனி சலிப்பு தட்டி என்றாவது உறங்குவதுண்டா? இல்லை. ஆனால் நாமோ வாசித்த வேதாகமம் தானே என்று சோம்பல் பட்டு அநேக நேரங்களில் வாசிப்பதில்லை. ஒரு நாள் அதிக அதிகாரங்களை வாசித்து விட்டோமானால் அதில் திருப்தி அடைந்து ஒரு வாரத்திற்கு வேதாகமத்தை திறக்காத பலர் உண்டு. சிலர் சங்கீத புத்தகத்தை மாத்திரம் வாசித்து விட்டு வேதத்தை மூடிவிடுகிறார்கள். இன்னும் சிலர் பழைய ஏற்பாடு போர் அடிக்கிறது என்று அதை வாசிப்பதே கிடையாது.
வேதாகமம் இன்று அச்சிடப்பட்டு நாளை தூக்கி எறியப்படும் செய்தித்தாளை போன்றதல்ல. அது ஆவியானவரின் ஏவுதலோடு எழுதப்பட்ட ஜீவனுள்ள வார்த்தைகள் அடங்கிய புத்தகம். ஆயிரக்கணக்கான வருடங்கள் உருண்டோடினாலும் இன்னும் அது மனிதனை உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளால் நிரம்பி இருக்கிறது. ஆகவே தினம்தோறும் வேதாகமத்தை கருத்தாய் வாசியுங்கள். ஏற்ற சமயத்தில் சரியான வசனம் உங்கள் ஞாபகத்திற்கு வந்து உங்களை எச்சரிக்கும், ஆறுதல் படுத்தும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கூட அப்பா வேத வசனத்தை ஆண்டவரே வாஞ்சியோடு கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா வாசித்து தியானிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன், நாள் முழுதும் அது தியானம் என்று சொல்லி ஆண்டவரே சங்கீதக்காரன் சொன்னது போல நாங்கள் அதை தியானிக்கக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமாய் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட வேதாகமத்தை நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா ஆண்டவரே அதிகமாய் வாசிக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.